இருபது லட்சம் டன்னு நெல் கொள்முதலுக்காக கொள்முதல் நிலையங்களில் தயாராக இருந்தது. விவசாயிங்க செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதியிலே கொண்டு வந்து கொடுத்து அங்கே எடை போடாமல் கணக்கீடு பண்ணாமல் அவங்க வெயிட் பண்ணுங்க அப்படின்னு விவசாயிங்களுக்கு சொல்லி மாநில அரசினுடைய பாதுகாப்பில் இருந்த நெல் இருபது லட்சம் டன்னு விவசாயிகளுடைய நெல் மழையில நனைஞ்சு கெட்டு போச்சு. இனி பயன்படுத்த முடியாது. அதனுடைய மதிப்பு எவ்வளவு? நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு கோடி. அது யாருக்கு நஷ்டம்? விவசாயிகளுக்கு நஷ்டம். இந்த கொள்முதலை யார் பண்றா? மத்திய அரசு பண்ணுது. அதுல மாநில அரசுக்கு என்ன வேலை? இந்த விவசாயி கொண்டு வந்து கொடுக்கிற அந்த நெல்லை பாதுகாப்பா வச்சிருந்து மத்திய அரசுக்கு அளந்து எடை போட்டு ஒப்பிக்க வேண்டிய வேலை தான் மாநில அரசுடைய வேலை. மத்திய அரசு ஒரு குவிண்டாலுக்கு, அதாவது நூறு கிலோவுக்கு ரெண்டாயிரத்தி இருநூத்தி நாற்பது ரூபாயை விவசாயி தமிழக விவசாயிக்கு தந்து, அதாவது நாடு பூராவும் விவசாயிக்கு ரெண்டாயிரத்தி இருநூத்தி நாற்பது ரூபாய் குவிண்டாலுக்கு நூறு கிலோவுக்கு நெல்லுக்கு தந்து மத்திய அரசு வாங்கி இலவசமா ரேஷன் கடையில மத்திய அரசு கொடுக்குது. அரிசியையும் கோதுமையையும் இலவசமா தருவது மத்திய அரசு, மாநில அரசு இல்லை. இப்போ தமிழ்நாட்டில் அந்த ரேஷன் கடையில் அந்த முதலமைச்சருக்கு படம், அவருக்கு மகனுக்கு படம், அவருடைய பேரனுக்கு படம், அவங்க எல்லாம் லைனாக வச்சுக்குவாங்க, நாங்கள் தான் கொடுக்குறோங்கிற மாதிரி. ஆனால் இலவசமாக கொடுக்கறது மத்திய அரசு. பிரதமர் நரேந்திர மோடியினுடைய படம் வைக்க மாட்டாங்க. அதே வேளையில் சாராய கடை இருக்கு பாருங்க, டாஸ்மாக்கு, அங்கே இவங்க படத்தை வைக்க மாட்டாங்க. டாஸ்மாக்கு அந்த ஆலையை நடத்துறதே ப்ரொடியூஸ் பண்ணுறதே இவங்க தான். அப்புறமா சாராயத்தை விற்கிறது டாஸ்மார்க்கும் மாநில அரசுடைய டாஸ்மாக்கு தான். அதில் ஜிஎஸ்டி வரியே கிடையாது. எல்லா வரியும் மாநில அரசுக்கு தான், மத்திய அரசுக்கு பங்கே கிடையாது அந்த டாஸ்மார்க்கில். அதை இவங்களுடைய சொந்த வியாபாரமாக நடத்துகிறாங்க. அப்போ டாஸ்மாக்குக்கு அந்த சரக்கு கொடுக்கக்கூடிய ஆலைகள் இருக்கு பாருங்க, அதை திமுக காரங்க தான் பண்ணுறாங்க. அங்கே இவங்க பணம் வைக்க மாட்டாங்க. ஆனால் மத்திய அரசு இலவசமாக கொடுக்கக்கூடிய அரிசி கொடுக்கக்கூடிய கோதுமை கொடுக்கக்கூடிய அந்த ரேஷன் கடையில் இவங்களுடைய படத்தை வச்சுட்டு இருப்பாங்க. இவங்க இப்போ என்ன நடந்திருக்குன்னா, ஒரு மூணு நாள் தான் மழை பெஞ்சிருக்கு. செப்டம்பர் மாதத்துல இருந்து அந்த நெல் விவசாயிங்க கொண்டு வந்து கொள்முதல் நிலையங்களில் கொண்டாந்து கொடுத்துருக்காங்க. அப்போ விவசாயிங்களை நீங்கள் வெயிட் பண்ணுங்க, நாங்கள் இடம் போடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால விவசாய விவசாயிங்க பணத்துக்காக காத்திருக்காங்க. ஆனால் செப்டம்பர் ஒன்று என்னாச்சு, அக்டோபர் இருபதாம் தேதி தான் மழை வருது. அப்போது ஒன்றரை மாதம் வரைக்கும் அப்படியே கிடப்புல வச்சு மழை வந்து நனைஞ்சு நாசமாக போச்சு.
எவ்வளவு? நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு கோடி ரூபாய் மதிப்புடைய இருபது லட்சம் டன் நெல் வேஸ்டா போச்சு. யாருக்கு? விவசாயிகளுக்கு. ஆனா ஆளும் குடும்பம் என்ன பண்ணுது? அவங்க என்னவோ அது இன்ஸ்டாகிராமில் ஒரு நடிகையினுடைய ஆபாச படத்தை ஷேர் பண்ணாராம் துணை முதலமைச்சர் அப்படின்னு ஒரு ஷேர் செய்தி வந்துட்டு இருக்கு. அவங்க அப்படி ஏதோ வாழ்க்கைய அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அந்த குடும்பம் அந்த குடும்பம் அப்படி வாழ்க்கையை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அவங்க ஜாலியாக இருக்காங்க. அவங்க ஒரு ஒரு அறிவிப்பு வெளியிடுறாங்க, திமுகவில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள்லாம் வெளிநாட்டில் போய் ஜாலி பயணம்லாம் போகக்கூடாது, அமைச்சர்கள் மட்டும் போகலாம். அப்போ முதலமைச்சர் போகலாம். அவர் தாய்லாந்து இங்கெல்லாம் போயிருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. துபாய்க்கெல்லாம் போகிறாரு வர்றாரு ஜாலியாக சுற்றுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒரு ஒரு மாதிரியான ஒரு வாழ்க்கையை அந்த கருணாநிதி குடும்பம் மேற்கொண்டு வருகிறது. ஆனால் இந்த நெல் அது வந்து மகாலட்சுமியினுடைய ஒரு ஒரு கிருபை. மகாலட்சுமி தான் நெல், நெல்லுங்கிறது அரிசிங்கிறது மகாலட்சுமி தான். அந்த நெல்லை எவ்வளவு பாதுகாப்பாக வச்சிருக்கணும். பாதுகாப்பாக வைக்கிறதுக்காக நாங்கள் குடோன் கட்டுறோம், தார்பாயெல்லாம் வாங்குறோம் அப்படின்னுக்கிட்டு ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி ஐயாயிரம் கோடின்னுக்கிட்டு கணக்கு எழுதுறாங்க. ஆனால் எதையுமே வாங்கலை. அவங்க மழையில நனைய விட்டு இருபது லட்சம் டன்னு நெல் விவசாயிகளுடைய, தமிழக விவசாயிகளுடைய நெல் ஆறரை லட்சம் ஏக்கராவில் விளைஞ்சது தமிழ்நாடு பூராவும். அந்த நெல்லை இப்போ வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இன்ஸ்டாகிராமில் ஒரு சினிமா நடிகையினுடைய ஆபாச படத்தெல்லாம் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, இது இது அடுக்குமா? இது நியாயமா? இவங்க கையில இந்த ஆட்சி நிர்வாகம் இருக்கலாமா? வணக்கம்.